உறவுகள் எல்லாம் உறவல்ல, நமக்கு உண்மையின் உறவே உறவாகும். நல்லதை நானும் சொல்வேன் என்ற தலைப்பின் மூலமாக ஒரு சிறு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். நண்பர்களே, எல்லோருக்கும் நேரம் ஒன்றுதான். ஆனால் அந்த நேரத்தை நாம் எப்படி, எதற்காக, யாருக்காக செலவு செய்கிறோம் என்பதை யோசிக்காமல் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இனிமேலாவது நம்மை நினைத்து நமக்காக வாழ பழகிக்கொள்வோம். நமக்கான ஒரு திட்டத்தை நாமே வகுத்து கொள்வோம். நம்முடைய திட்டங்களுக்கு ஒரு பாஸ்போர்ட் போட்டு மறைத்து கொள்வோம். இன்று முதல் ஒரு பேயாக நாம் செயல்படுவோம். உதாரணத்துக்கு ஒரு திரைப்படத்தை எடுக்கும் பொழுது அதன் முழு கதையும் யாரிடமும் சொல்ல மாட்டார்கள். அது திரைக்கு வரும் பொழுதுதான் அதன் வெற்றி மற்றவர்களுக்கு புரியும். அதை போன்று நம்முடைய திட்டங்களும் மறைமுகமாக இருக்க வேண்டும். எனவே எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நம்முடைய திட்டங்களையும் இலக்கை நோக்கி பயணம் செய்யும் பொழுது வெற்றி நம்மை தேடி வரும். எனவே உங்கள் கவனத்தையும் உழைப்பையும் கவனமாக உங்கள் திட்டத்தில் போடுங்கள். வரும் எதிர்காலத்தில் நாம் எப்படி சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று திட்டத்தை தீட்டுங்கள். எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்ல வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. அதுதான் உங்கள் வளர்ச்சி பாதையை உயர்த்தும். அந்த பாதையில் வலிகள், வேதனைகள், கஷ்டங்கள் எல்லாம் இருக்கும். இது எல்லோருக்கும் பொதுவாகவே நடக்கும். அதற்காக மற்றவர்களை குறை சொல்லாமல் நம்முடைய வழிகளை பயன்படுத்தி நாம் உழைக்க ஆரம்பித்தால் வலிகள் இல்லாத வாழ்க்கை வழி பிறக்கும். ஒவ்வொருவருக்குள்ளும் பல வகையான திறமைகள் இருக்குது. அந்த திறமையை வெளிப்படுத்தும் பொழுது முதலில் கஷ்டமாகத்தான் இருக்கும். அதுவே தொடர்ந்து செயல்படுத்தும் பொழுது போக போக அது சந்தோஷமாக மாறும். அது உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும். எனவே உங்களை நீங்கள் நம்புங்கள், உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துங்கள். அதற்கான வருங்காலம், எதிர்காலம் நல்ல திட்டங்களை போடுங்கள். திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். நான் ஒரு திட்டம் தீட்டியிருக்கிறேன். இந்த திட்டத்தில் என்னோடு இணைந்து செயல்படுபவர்களுக்கு அவர்களின் திறமைக்கு அங்கீகாரம் வழங்கும் வகையில் 1 கிராம் கோல்டு காயின் கிஃப்ட் அடுத்த வருடம் வழங்க இருக்கிறேன். எனவே என்னோடு இணைந்து செயல்பட விருப்பமுள்ளவர்களை வரவேற்கிறேன். வாருங்கள், ஒன்றிணைந்து செயல்படலாம். நன்றி.